புதுசாக யாருன்னா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். வீருடை மொழி தமிழ் மொழி உலகம் வேறொன்றே நாள் முதல் நாள் நாள் முதல் உயிர் மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர். இது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாவலர் பெருஞ்சித்திரனார். சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வீரமாமுனிவர் தான். ஓகேங்களா? வேறு வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன் இயற்றாத நூல் எது? நண்பர்களே நல்லா பாருங்கள். முடியரசன் இயற்றாத நூல் எது? நீலமேகம். கல்வி இல்லாத பெண்கள் காலநிலம் என்றவர் பாரதிதாசன். மொனைத்தொடை டேஸ் வகைப்படும். எட்டு. அடைமொழியால் குறி குறிக்கப்பெறும் நூல் எது? திருக்குறள். பெருமாள் திருமொழியை ப நண்பர்களே பெருமாள் திருமொழியை ப பாடியவர் யார்? குலசேகரர். தொல்காப்பியம் குறி தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மந் மந்தர் யார்? சித்தர்கள். என்ன வருவீங்கன்னு பார்க்குறேன், ஒன்றும் யாரும் வரல லைவுக்கு. நாட்டுப்புற கைவினை கலைகள். நண்பர்களே நாட்டுப்புற கைவினை கலைகள். பழந்தமிழ் இலக்கணங்களை பாதுகாத்து வைத்தவை பனை ஓலைகள். நண்பர்களே பழந்தமிழ் இலக்கணங்களை பாதுகாத்து வைத்தவர் பழந்தமிழ் இலக்கணங்களை பாதுகாத்து வைத்தவை பனை ஓலைகள். பனை டேஸ் ஒரு சிறந்த கலையாகும். வனைதல். வனை வனைதல். பனை ஓலைகள் கிடைத்துள்ள இடம் சிந்து சமவெளி. முதல்ல என்ன வருவீங்கன்னு பார்க்குறேன், இன்னும் ஒருத்தர் கூட வரல லைவுக்கு. ஹாய், ஒருத்தர் வந்திருக்கீங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பில் அன்னை மொழி பாவலர் பெருஞ்சித்திரனார். பாவலர் பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு. இயற்பெயர் மாணிக்கம். இவர் இவர் இருபதாம் நூற்றாண்டு தமிழ் தேசியத்தின் தந்தை என்றும் போற்றப்படுவர். ஓகேங்களா? இவர் காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஆயிரத்தி தொன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பெற்றோர் துரைசாமி. ஓகேங்களா? பெற்றோர் துரைசாமி. முதல்ல ஏழு பேர் பார்க்குறீங்களே, ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சா சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து நான் எழுதி வச்சது ஒரு நோட்டு ஃபுல்லாக எழுதி வச்சேன், ரெண்டு நோட்டு எழுதி வச்சேன். ஓகேங்களா? எங்கே இந்த வாட்டி இந்த வாட்டி ட்ரை பண்ணோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். பதினாறு பேர் பார்க்குறீங்க, பிடிச்சா ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டு போகிறங்க. ஓகேங்களா?
இதெல்லாம் ஃபுல்லாக எழுதிருந்தாங்க. இங்கே பாருங்கள், வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் எல்லாருக்கும் தெரியும். பதினாலு பேர் பார்க்குறீங்க. பிடிச்சா சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிட்டு பாருங்கள். வேலு நாச்சியார் பற்றி கொஞ்சம் பார்ப்போம். வேலு நாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. நண்பர்களே, வேலு நாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்க ஆண் மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. நண்பர்களே, வேலு நாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொள்ளாயிரத்தி ஆறு. சி சாரி நண்பர்களே, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. வேலுநாச்சியாரின் வேலுநாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண் எண்பது. ஜான் ஜான்சிராணிக்கு முன்பே ஆங்கிலேயர்களை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலுநாச்சியார். ஓகேங்களா? ஒம்பது பேர் பார்க்குறீங்க. ஒருத்தர் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? வேறு வந்து பார்த்தீங்கன்னா மகன் என்று அழைக்கப்படுகிறார். அஞ்சு பேர் ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களா நீங்கள்? அஞ்சு பேர் பார்க்குறீங்க. ஒரு லைக் ஒன் பண்ணிட்டு பார்க்கலாம். மன்னர் இங்கே பாருங்கள், திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி. ஓகேங்களா நண்பர்களே? திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி. பழந்தம் பழந்தமிழகத்தை ஆண்ட மன்னர்கள் சேரர், சோழர், பாண்டியர். நண்பர்களே, பழந் பழந்தமிழ பழந்தமிழகத்தை ஆண்ட மன்னர்கள் சேரர், சோழர், பாண்டியர். பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை. நண்பர்களே, பாண்டியர்களின் தலைநகர் மதுரை. பாண்டியர்களது இரண்டாவது தலைநகரமாக விளங்கிய நகரம் திருநெல்வேலி. திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி என பாடியவர் திரு ஞானசம்பந்தனார். பொருளை புலவரை புனர்நாடு என்று பாடியவர் சேக்கியர். தமிழகத்தின் நெல் தமிழகத்தின் நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகுக்கும் மாவட்டம் திருநெல்வேலி. தாமிரபரணி கடலோர கலக்கும் இடத்தில் உள்ள துறைமுகம் கொற்கை. ஓகேங்களா? முத்துப்பாட்டு பரப்பிய கொள்கை முன்னேற்றம் என்று பாடும் நூல் நற்றிணை. கொற்கையில் கொற்கையில் பெருந்துறை முத்து என பாடும் நூல் அகநானூறு. கவர்பூர் என்ற சிறைச்சாலை வணிகம் என்று யாருப்பா? ஒரு பதினாலு பேர் பார்க்குறீங்க. என்ன போச்சு லைவ்? அழகாய் ரெண்டு பேர் பார்க்குறீங்க. லைக் ஒன் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சா சப்ஸ்கிரைப். ஓகேங்களா? தாமிரபரணி ஆற்றின் வேறு பெயர் தன். திருநெல்வேலிக்கு அருகில் அகரா திருநெல்வேலிக்கு அருகில் அகழாய்வு நிறுவப்பட்ட இடம் ஆதிச்சநல்லூர். ஆ ரெண்டு பேர் பார்க்குறீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா?
புதுமை விளக்கு. உள்ள தூய்மையோடு டேஸ் நட நட நடப்பதே நடப்பதே சான்றோர்களின் இயல்பு. என்ன இயல்பா? பதினோரு பேர் பார்க்குறீங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து காஞ்சிபுரங்க. ஓகேங்களா? காஞ்சிபுரம். யாருது? மீனாட்சி சுந்தரம். இவரை பற்றி பார்ப்போமா? தேப்பே மீனாட்சி சுந்தரம் பிறந்த இடம் சென்னையில் உள்ள சென்னையில் உள்ள சித்தாரிப்பேட்டை. தேப்பே மீனாட்சி சுந்தரம் பிறந்த வருடம் ஜனவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. பதினோரு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் ஒன்று பண்ணலாம். தேப்பே மீனாட்சி சுந்தரத்தின் பெற்றோர் பெற்றோர்கள் யார்? பொன்னுசாமி கிரா கிராமணியர், ருக்குமணி அம்மையார். அண்ண அண் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் ஈகோ பல்கலைக்கழகத்திலும் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார் தேப்பே மீனாட்சி சுந்தரம். ஓகேங்களா? பதினோரு பேர் பார்க்குறீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? காலேஜ் போகிறீங்களா, ஸ்கூல் படிக்கிறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். பதினோரு பேர் பார்க்குறீங்க. பாருங்கள், ஃபுல்லாக எழுதுன்னு தான் தெரியுதுங்களா? ஃபுல்லாக எழுதுனது, நோட்டு ஃபுல்லாக எழுதுனேன். பாவாணர் எழுதிய நூல்கள் சில: தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், வடமொழி பாலா சி த சாரிங்க தமிழ்மொழி, தமிழ்நாடு விளையாட்டுக்கள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு. அவ்வளோதான் அவ்வளோதான். தேவநாய பாவலர் சொற்பொழிவில் அகராயிட்ட பணியாளர் எது? ஜியுப்பா. ஜியுப்பா பிறந்த நாடு எது? பிரான்ஸ். ஜியுப்பா தமிழ்நாடு வந்த காரணம் டேஸ் ஆகும். சமய பரப்புதல். தமிழ்நாட்டில் ஜியு முதல் சமய பணி செய்த இடம் எது? சந்தோஷமா பேர் வரலையே. பேர். ஜியுப்பா மொழிபெயர்த்த நூல்கள் திருக்குறள், திருவாசகம், நாலடியார். ஜியுப்பா பிறந்த ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி இருபது. அஞ்சு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் ஒன் பண்ணிட்டு பாருங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணணும். பாரதிதாசன். பொதுமறையான திருக்குறள் இல்லாததில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன். பெண் பெண் எனில் பேதை பேதை என்ற எண் எண்ணம் எந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் அஞ்சு பேர் பார்க்குறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அவ்வளோதானா? இருக்குமே, எழுதிருப்பேன் பாருங்க. பின்னாடி பக்கம் எழுதியிருப்பேன். பாரதிதாசன் குறிப்பு. நண்பர்களே, பாரதிதாசன் குறிப்பு. இயற்பெயர் சுப்புரத்தினம். பெற்றோர் பெற்றோர் தந்தை பெயர் வந்து பார்த்தீங்கன்னா கனகசபை, தாயார் லக்குமி லக்குமி. பிறப்பு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் நாள் புதுவையில் வந்து பிறந்திருக்காரு. சிறப்பு பெயர்கள் பாரதிதாசன், பாவேந்தர், புர புரட்சிக்கவி. படைப்புக்கள் குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், த தமிழர் இயக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு முதலான படைப்புகள் வந்து படிச்சிருக்காரு. இவர் பணி புதுவையில் இருக்கும்போது அரசினர் கல்லூரியில் பேராசிரியர் பணி. ஓகேங்களா? T K T K Chidambaranar குறிப்பு. இயற்பெயர் சிதம்பரநாதர். பெற்றோர் சி சி சித்தாரவார் மீனாட்சி மீனாம்பாள் மீனாம்பாள். பிறப்பு பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அஞ்சு பேர் பார்க்குறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தொண்டு இலக்கியத்தை வரலாறு சமய வேண்டும் என்பது. நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ம் நான் வந்து எங்கள் வீட்டு பேக்கரில் வந்து ரெடி பண்ணிவிட்டு அழகாக இந்த இடத்துல லைவ் போடுறோம். ஓகேங்களா? ஏழு பேர் பார்க்குறீங்க, ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு ஒரு ப்ரோ மட்டும்தான் கமெண்ட் பண்ணியிருக்காரு. நீங்கள் ஏழு பேர் பார்க்குறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த வீடியோ போட எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் சப்போர்ட் கொஞ்சம் தேவை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழில் குயில் என்ற இதழை நடத்தியவர் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது பாடியது. நாலு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் ஒன் பண்ணிட்டு பார்க்கலாம்.
இன எழுத்துக்கள். ஒம்பது பேர் பார்க்குறீங்க, எங்கேருந்து பாருங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், தேம்பாவணி டேஸ் உள்ள கண்டங்கள் மூன்று. தேம்பாவணி படைக்கப்பட்ட காலம் பதினேழாம் நூற்றாண்டு. தேம்பாவணியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு. தேம்பாவணியின் பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு. தேம்பாவணியை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். தமிழ் முதல் அகராதி எது? சதுர அகராதி. வீரமாமுனிவர் இயற்பெயர் டேஸ் ஆகும். ஏழு பேர் பார்க்குறீங்க, எங்கேருந்து பாருங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சப்ஸ்கிரைபர் ஒன் லைக் பண்ணுங்கள், அப்போ தான் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கேன். ஓகே ப்ரோ, thank bro. ஒரு ப்ரோ வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, மிச்சம் அஞ்சு பேர் பண்ணலை. பிடிச்சா பண்ணுங்க, இல்லைனா வேண்டாம். கண்ணதாசன் இவரை பற்றி கொஞ்சம் பார்ப்போமா? கண்ணதாசன் காலத்தை வெல்பவன் டேஸ் கவிஞன். கண்ணதாசனின் இயற்பெயர் யாது? முத்தை முத்தை முத்தையா. கண்ணதாசன் பிற பிறந்த மாவட்டம் டேஸ் சிவகங்கை. கண்ணதாசன் பிறந்த ஊர் சிறுகூடல்பட்டி. சிறுகூடல்பட்டி. கண்ணதாசனின் மு கண்ணதாசனின் முதன் முதலில் திரைப்படத்துக்கு பாடல் எழுதிய ஆண்டு டேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஓகேங்களா? சாகித்ய அகாதமி விருது பெற்ற கண்ணதாசனின் நூல் சேரமான் காதலி. ஓகேங்களா? நாலு பேர் பார்க்குறீங்க, ஒருத்தர் லைக் பண்ணிட்டு பார்க்கலாம். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சி கமெண்ட் பண்ணுங்கள், சாரி. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் புகழ் புகழ்கண்டத்தின் இந் இந்திர இந்திர விழா ஊரெழுத கதை பெரும் காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். மொழிக்கல்வி. அஞ்சு பேர் பார்க்குறீங்க, ஒருத்தர் லைக் பண்ணிட்டு பார்க்கலாம். உங்கள் சப்போர்ட் கொஞ்சம் தேவை. பரிப்பாடல் அமெரிக்கா வானியல் வானியல். Thanks bro, இன்னொருத்தர் லைக் பண்ணிடுறாரு. மிச்சம் மூணு பேர் பண்ணலை. பிடிச்சா பண்ணுங்கள், இல்லைனா வேண்டாம். புதுச்சாலை. நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கொஞ்சம் இது பண்ணுங்கள்.
முப்பது கதைகள் உள்ளது. மணிமேகலை நூல் குறிப்பு பற்றி பார்க்கலாம். மணிமேகலை காவியம் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தது பிறந்தவங்க தான் மணிமேகலை என்னும் பெண் வரலாறு. ஓகேங்களா? இது வந்து முப்பது கதைகளோட முப்பது கதைகளோடைய கொண்ட ஒரு காவியம் அது. ஐம்பெரும் காப்பியங்கள் மணிமேகலையும் ஒன்று. ஓகேங்களா? ஏழு பேர் பார்க்குறீங்க, ஒருத்தர் லைக் பண்ணிட்டு பார்க்கலாம், கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். Thanks bro. ஒருத்தர் சொன்ன உடனே பண்ணிட்டாரு, நல்ல மனிதர். நீங்களும் நல்ல மனிதர்கள் தான். ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டு பார்க்கலாம். ஏழு பேர் பார்க்குறீங்க. ஓகேங்களா? நாளை நாலடியார் குறிப்பு வரைக. ஓகேங்களா? பதினேழு கீழ்கணக்கு நூல் தொகுப்பை சார்ந்த ஒரு தமிழ் நீதி நூல் நூலாகும். இது நான்கு அடிகளை கொண்ட வெண்பாக்களால் ஆனது. இது சமண முனிவர்களால் இயற்றப்பட்ட நூல். ஓகேங்களா? திரிகடுகம் திரிகடுகம் சுக்கு மிளகு திப்பிலை என்னும் மூன்று மூலிகள் மூ மூன்று மூலிகள் மூன்று நீதிகள் நூற்றி ஒரு வெண்பா வெண்பாக்களாக இந்த நூல் இருக்கிறது. ஓகேங்களா? எட்டு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டு பார்க்கலாம். பிடிச்சா பண்ணுங்கள், இல்லைனா வேண்டாம். ஓகேங்களா? யாருன்னா கவர்மெண்ட் ஜாப் என்ன டிஎன்பிசினா ட்ரை பண்ணிங்கன்னா ஆறு டு டுவெல்த்து வரைக்கும் நல்லா புக்கு டு புக்கு அட்டை படிக்கணும். ஓகேங்களா? எல்லாமே படிக்கணும். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பில் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு பேர் இருக்கீங்க, ஒரு லைக் ஒன் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? பறவைகள் டேஸ் பறந்து செல்கின்றன விசும்பில். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க ப்ரோ? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ச சகராதிராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். இது பார்த்தாச்சு. நாலு பேர் பார்க்குறீங்க, லைக் ஒன் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பட்டினத்தார் ஏதந்து. ஓகேங்களா? இது அப்போ ஏதனை இப்போ படித்து காட்டட்டுமா? பட்டினார் பட்டினத்தார் ஏதனார். மாடு உண்டு கண்டுண்டு மக்கள் உண்டென்று மகிழ்ந்திருந்த மனிதா விம்பி அழுதால் ம விம்பி அழுதால் நீங்கள் பசிந்து படிக்கிறேன், கொஞ்சம் திக்குது. ஓகேங்களா? அஞ்சு பேர் பார்க்குறீங்க, லைக் ஒன் பண்ணிட்டு பாருங்கள். பட்டிட்ட பட்டினத்து வந்து நானும் புலம்பல். ஓகேங்களா? மாடு ஒன்று கண்டொன்று மக்கள் ஒன்றென்று மகிழ்ந்திருந்த மனிதா விம்பி அழுத மலையால் வீதியோடு நின்று விட்டார். சுமந்து வந்த சுற்றும் சுடலையோடு திரும்பி விட்டாள். அப்போ இது உனக்கு பேர் எங்கே, ஊர் எங்கே, பெரிய தனம் எங்கே? ஐயோ சாரிங்க, கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சுங்க. பசிந்து படிக்கிறேன், சாரி. ஏழு பேர் பார்க்குறீங்க, லைக் ஒன் பண்ணிட்டு பாருங்கள்.
மாடுண்டு கன்றுண்டு மக்கள் உண்டென்று மகிழ்ந்திருந்த மனிதா, விம்மி அழுத மழையால் வீதியோடு நின்று விட்டால், சுமந்து வந்த சுற்றம் சுடலையோடு திரும்பிவிட்டால், அப்பொழுது உனக்கு பேர் எங்கே, பெரிய தனம் எங்கே, ஊர் எங்கே, உறவு எங்கே? நீ எரிந்துவிட்ட எரிந்துவிட்ட சாம்பல் இருந்தபோதும் ஒரு சிம்மாசனம். முடிசார்ந்தா மன்னரும் கடைசியில் ஒரு பிடி சாம்பலார் என்று பட்டினத்தார் வந்து எழுதியிருக்காரு. நானும் புலம்பல் ஆறுது கூட நல்லாயிருக்கும் பட்டினத்தார். ஓகேங்களா? இது எழுதுங்க. ஓகேங்களா? அஞ்சு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் ஒன் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு அஞ்சு லைக்காக வரும். ஓகேங்களா? எழுதிருப்ப நிறைய, அது வேறு நோட்டில் இருக்கான்னு தெரில. நீங்கள் எங்கேருந்து ப எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு உங்கள் ஊர் நேம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏழு பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் ஒன் பண்ணிட்டு பாருங்கள். சொல்லும் பொருளும் பார்ப்போமா? நெறி, வழி, விரதம், நோன்பு, வானொலி, வன்மொழி, ஒப்புடைமை, இணை, முகில், மேகம், அற்புதம், விந்தை, உபகரி, வள்ளல், தாண்டி தாண்டியா தண்டி, கடந்து, பரவி, விரவி, வடகொடி, வட எல்லை, யாண்டு, எங்கே, கல்லணை, கற்கரை, கமகு, பாகு, நாலு பேர் பார்க்குறீங்க, எங்கேருந்து பாருங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதை பாருங்கள், இது கூட நல்லாயிருக்கும். பட்டினத்தார் இருந்தால் இதுவும். ஓகேங்களா? படிக்கட்டுமா? பட்டினத்தார் வந்து ஏதனார் இது. ஓகேங்களா? நீயே உனக்கு சொந்தமில்லை, எதற்கிந்த ஆர்ப்பாட்டம், எதற்கிந்த ஆடம்பரம்? பெற்றோர் வைத்த பெயரும் பிணமென்று மாறுது, விரும்பி அணிந்த துணியும் கந்தல் என்று ஆகுது, பாடுபட்டு சேர்த்த சொத்தும் வாரிசிடம் சேருது, கூடி வாழ்ந்த மனைவி கூடவாகவா சாகுது? ஓடி ஆடி ஓடி ஆடி உழைத்த உடம்பு உயிரை விட்டு கிடக்குது, உயிர் கொடுப்பேன் என்றதெல்லாம் ஊமையாக நிற்கிறது. சொந்தம் என்று சொல் சொல்வதெல்லாம் உனக்கு சொ சொந்தமில்லை. நீ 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 வந்து இருந்த உலகில் அவன் தந்த உடம்பில் சொந்தம் என்பது ஏனடா என்று பட்டினத்தார் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? நல்லாயிருக்கும், படிங்க. யூடியூப்பில் சும்மா இருந்தால் பாருங்கள். ஓகேங்களா? நல்லா படிங்க. லைவ் முடிச்சுக்கலாமான்னு பார்க்குறேன், அதுக்குதான் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரிங்க, பாய். அடுத்து எதனா வீடியோவில் சந்திப்போம்.